மகரம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் என்பது ஏழரை சனி காலகட்டம் முடியப்போகும் காலகட்டமாக சிறப்பு வாய்ந்த தருணமாக அமைகிறது. மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் ஏழரை சனி முடிந்த பலன்களை இனிதாக நிறைந்து மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறது. நவக்கிரகங்களிலேயே மூன்று சிறப்பு பார்வைகள் உண்டு என்று சொன்னால் அது செவ்வாய், குரு மற்றும் சனி என்றுதான் சொல்ல முடியும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது குரு பார்க்கின் கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டு என்பது மட்டுமில்லாமல் கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுப பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைப்பது அதிர்ஷ்டம். இந்த நேரத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பலமாக அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் வலுவாக பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே சனியின் பார்வை பலத்தால் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நிச்சயமாகவே அஸ்திவாரம் போடுகிறது என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு அனுகூலமாகவும் லாபகரமாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடமான பஞ்சமஸ்தானம் சனியின் பார்வையால் புனிதம் அடையக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைய கிடைக்கும். நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் எளிதாக இனிதாக நிறைவேற்றக்கூடிய விதத்தில் அதுவாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனி அருமையாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் எளிதாக இனிதாக மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம் சனியின் பார்வையால் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் உங்களை வந்து சேருவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனி ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதால் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய தாய் தந்தையரின் வழியில் சிறப்பு வாய்ந்த ஒற்றுமைகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அனுகூல பலன்கள் நிறைந்த மாற்றங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான வில்லங்கங்களுக்கு சிறப்பான தீர்வு காணக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை பாக்கியஸ்தானத்தை மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பார்வையிடக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு அபரிவிதமாக சாதகமாக அமைகிறது.
சனி பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் புதிதாக வீடு வாங்குதல், புதிதாக சொத்து வாங்குதல், புதிதாக வாகனங்கள் வாங்குதல், வீட்டுமனை வாங்குதல் போன்ற பல பணிகள் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான வெற்றிகள் உண்டு. வருமானங்கள் திருப்திகரமாக மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய விதத்தில் உத்தியோகத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல மாற்றங்கள் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அற்புதமான அருமையான நல்ல மாறுதல்கள் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதனான சனி விரயஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு சுபச்செலவுகளும் முதலீடுகளும் இனிதாக அதிகரிக்கும். கல்யாணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட நல்லபல சுபவிசேஷ நிகழ்வுகள் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக கைகூடி வரும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை வாரி வழங்குகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகளை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தை பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களுடன் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்குரிய அற்புதமான யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற நீதிமானாக நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி உறுதி செய்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக முழுவதுமாக முன்னேற்றங்களுக்கும் மகிழ்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலகட்டத்திற்கு சிறப்பாக நல்லபல பிரம்மாண்டமான நன்மைகளை நிறைந்து பெறக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முன்னேற்றங்களை பிரமாண்டமாக அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பயணித்துக் கொண்டு இருப்பதால் நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் இனிதான நல்லபல வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணங்களில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மனதில் நினைத்து கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் பல்வேறு விதங்களான பணிகள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் எளிதில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பன்னிரண்டு ராசிகளிலேயே கூடுதல் சிறப்பு பலன்களை இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் பெறக்கூடிய ராசி என்று பார்த்தால் அது மகரம் ராசிக்காரர்களான நீங்கள்தான் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சனி உங்களுக்கு நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே சனியின் அமைப்பு காரணமாக முழுமையான முன்னேற்றங்களை கண்டிப்பாகவே நீங்கள் பெற முடியும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் சனி பயணிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார்.
இந்த மாதிரியான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனி நுழைந்து சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் தடைகளாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகங்களை நிச்சயமாகவே இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் கடந்த ஏழரை ஆண்டுகளாக ஏழரை சனியின் பிடியில் சிக்கி சின்னாபின்னமாகி நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே இனி அதுவாகவே நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல பலன்கள் உங்களை தேடி வரும். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏதேனும் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அல்லது மேலும் பல பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இருந்தால் அவை அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இழந்த சொத்துக்களை மீட்டு எடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பாகவும் திறம்படவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் உங்களை தேடி வரும். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான மங்களகரமான காரியங்கள் எளிதில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை நினைத்தாலும் திட்டமிட்டாலும் நீங்கள் நினைத்த திட்டமிட்ட அடுத்த கணமே அவற்றை செய்து முடித்து காரிய வெற்றிகள் நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முடிவடையக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணம் என்பது அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே சனி அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக சனி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவ விடாமல் கனக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உச்ச நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். நிதானமாகவும் பொறுமையாகவும் நகரக்கூடிய கிரகமாக சனி திகழ்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமான வலிமை வாய்ந்த ஒரு கிரகமாக சனியை போற்றப்படுகிறது. மற்ற கிரகங்களை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவராக சனி திகழ்கிறார். அப்படிப்பட்ட மாற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கடினமான சிரமங்கள் சிக்கல்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சனி அள்ளிக் கொடுக்கக்கூடிய சொத்து என்பது அழியா சொத்து. சனி கொடுப்பதை எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது என்பது மட்டுமல்லாமல் சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. சனி கொடுக்கும் நிலையில் இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய செல்வ செழிப்புகள் என்பது உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு வரக்கூடிய அளவிற்கு அதிக அளவில் இருக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் சனி சரியான நிலையில் இல்லாதபோது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்புகளும் இழப்புகளும் அதிக அளவில்தான் இருக்கும். என்றாலும் சனி நாயஸ்தர் நீதிமான் என்பதால் நியாயமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. உழைப்பாளிகளுக்கு அதிக அளவிலான ஆதரவு கொடுக்கக்கூடிய உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சனிதான். சனி நீதி தவறாத நீதிமான் நடுநிலை தவறாத நாயஸ்தர் என்று திகழ்கிறார். இப்படிப்பட்ட சனி நீங்கள் செய்யக்கூடிய பாவபுண்ணியங்களை அடிப்படை காரணமாக கொண்டுதான் உங்களுக்கு தீமைகளை கொடுப்பதாக இருந்தாலும் நன்மைகளை கொடுப்பதாக இருந்தாலும் அவற்றை அபரிவிதமான அளவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக சனி திகழ்கிறார். குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தனக்கு சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே எல்லாவிதமான பணிகளிலும் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனி குருவின் ஆட்சி வீட்டில் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான எல்லாவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்திலும் அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணிக்க இருக்கக்கூடிய நீதிமானாக இருக்கக்கூடிய நடுநிலை தவறாத நாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வீட்டிற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி உங்களுடைய சௌகரியத்தையும் வசதி வாய்ப்புகளையும் மேம்படுத்திக் கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் கற்பனைகள் கனவுகள் ஆசைகள் அபிலாசைகள் என அனைத்தும் நிறைவேறும் என்பதை உங்களுடைய ராசிநாதனான சனி உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள்.